கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பின் சமாதான ஊழியத்தின் சார்பில் இந்த நாளில் இந்த மெசேஜை கொடுப்பதற்கு உதவி செய்த அந்த ஊழியத்திற்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் கோடி கோடி நன்றி ஏறெடுக்கிறேன். இந்த நாளில் நான் கொடுக்கக்கூடிய செய்தி, கர்த்தர் மோசேயை நோக்கி ஆரோனோடு சொல்ல வேண்டிய கருத்தை நான் எடுத்து பேசப் போகிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீ விளக்குகளை ஏற்றும் போது ஏழு விளக்குகளும் ஏழு விளக்கு தண்டுகளுக்கு தண்டிற்கும் நேரே எரிய வேண்டும் என்று சொன் சொல் என்றார். இதர் இதன் கருத்தை நாம் விவரித்து சொல்ல வேண்டுமென்றால், அவர்கள் ஒரு சகோதரன் சொல்ல வேண்டிய வாக்கு வார்த்தைகளை விளைவித்தார்கள். நாம் இன்று நம் குடும்பத்தில் நாம் ஒருவர் சொல்லும் வார்த்தைகளை நாம் ஒருவர் கேட்பதில்லை. ஆனால் தேவன் அன்று நமக்கு இந்த செய்தியெல்லாம் வைத்திருக்கிறார் என்றால் இது நமக்கு ஒரு உதாரணமான செய்தியாக இருக்கிறது. ஆனாலும் இதை நாம் இப்பொழுது பார்க்கிறோம் என்றால், பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, லேவியருக்குரிய கட்டளை என்னவென்றால், இருபத்தைந்து வயது முதல் இருபத்தைந்து வயது முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள யாவரும் ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடையை செய்யும் சேனையின் சேவிக்க வர வேண்டும். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வேலை செய்யாமல் திருப்பணி செய்ய வேண் செய்துவிட்டு ஆசரிப்பு கூடாரத்தின் க கவனத்திற்கு தங்கள் சகோதரர்கள் கூட ஊழியம் ஊழியம் செய்வதே என்று வேறொரு சேவகமும் செய்ய வேண்டியதில்லை என்று இப்படி லேவியர் செய்ய வேண்டிய வேலையை குறித்து திட்டம் பண்ண கடவாய் என்றார்கள். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த செய்தியில் நாம் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள வேண்டும். சின்னும் சிறு வயதிலே இன்று வாலிபர்கள் சரியான பாடத்தை சரியான சத்தியத்தை அறிந்து கொள்வதில்லை, புரிந்து கொள்வதில்லை. அவர்கள் போகும் வழியே சரியான என்று தவறி போய்விடுகிறார்கள். ஆனால் அன்று நமக்கு கட்டளையிடப்பட்ட வார்த்தைகள் இன்று இப்படியாக இருக்கிறது. நாம் சரியான அந்த இருபத்தைந்து வயதில் தன் பிள்ளைகள் வாலிப பருவத்தில் கர்த்தரை துதி என்று வேதம் சொல்கிறபடி நாம் கர்த்தருக்கு பயந்து அந்த பணியை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் தன் ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்று நான் எனக்காக இந்த வார்த்தையை நான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்றால், இந்த வயதில் எனக்கு இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்யும்படியாக நான் ரட்சிக்கப்பட்டு முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆயினும் பின்வாங்கி போய்கொண்டே இருந்தேன். ஆனாலும் தேவன் என்னை இப்பொழுது எழுப்பியிருக்கார். இந்த செய்திகளை கொடுக்கும்படி, பிரசங்கிக்கும்படி, ஜனங்கள் இதை அறிந்து தெரிந்து கொள்ளும்படி எனக்கு இதை அறிவித்ததற்காக கர்த்தருக்கு நான் நன்றி ஏறெடுக்கிறேன்.